வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சாம்பார் வச்சோம்னா அதுக்கு சைடிஷாக வந்து வெண்டைக்காய் புளிக்கூட்டு செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அந்த கூட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்க கடுகு, ரெண்டு மூணு வெந்தயம், அது கூடவே கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நறுக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் வாங்கி அதை கழுவிட்டு கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியை ரெண்டு தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளியாக கிடச்சிச்சின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து இந்த புளிக்கூட்டுக்கே நல்ல ருசி கொடுக்கறது வந்து சாம்பார் பொடி தான். அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். இது கூடவே தண்ணியாக கரைச்ச புளி வந்து நமக்கு புளிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தா கொழகொழப்பாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். நம்ம முதல்லையே வதக்கிடுறோம். அது போக புளி தண்ணியில் வேக வைக்கிறோம். அதனால கொழகொழப்பு இல்லாமல் நல்லா வெந்துடும். நம்ம அளவாக தண்ணி சேர்த்துருக்கிறதுனால ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தாலே நமக்கு வெண்டைக்காய் புளிக்கூட்டு தயாராயிரும். இந்த வெண்டைக்காய் கூடயே வேக வச்ச வெள்ளை மொச்சை இருந்துச்சுன்னா அதை சேர்த்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம வெறும் வெண்டைக்காய் வச்சு தான் செஞ்சுருக்கோம். இப்போ நமக்கு சூப்பரான வெண்டைக்காய் புளிக்கூட்டு தயாராகிருச்சு. கொஞ்சம் தண்ணி இருக்கிறப்பவே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடணும். ஆற ஆற வந்து நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். சாம்பார் வைக்கிற அன்றைக்கி இந்த வெண்டைக்காய் புளிக்கூட்டு வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.